அப்பா மனசு சந்தோஷப்படணும்னா அப்பாவுக்கு ஒரு ஆசைமா.
என்னப்பா ஆசை?
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிட்டுமா. காலா காலத்திலே உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைமா.
வாய முடுக்கப்பா.
ஏமா
எப்பொழுது பேச்செடுத்தாலும் திருமணம் சொல்றீங்க. எனக்கு திருமணமே பிடிக்கல, எனக்கு திருமணமே வேண்டாம்ப்பா.
உனக்கு வேண்டாம்னு சொல்றேன்.
ஆமா,
அப்பாவை கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். உன் மனைவி வீட்டில் அழகான ஒரு குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தை வளர்ந்து நான் தூக்கி கொஞ்சம் பொழுது என் மார்பனை அவன் உதைக்கணும், அந்த பிஞ்சு காலை எடுத்து முத்தமிடணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்குமா எனக்கு.
இவ்வளவு ஆசை இருக்கா?
ஆமாம்மா.
அப்படியா? சரிங்கப்பா. இங்க பாருங்க, பிறந்த நாள் முதலாக உங்களுடைய வார்த்தைக்கு எப்பொழுதுமே நான் மறுப்பு தெரிவித்ததே கிடையாது. இதுதான் உங்களுடைய விருப்பம் என்றால் உங்களுடைய விருப்பப்படியே எனக்கு திருமணம் நடக்கட்டப்பா.
அப்படி போயிட்டு உணவறிந்து ஓய்வுபட போ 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 போ. ஏ அன்பே
ஐயா ஐயா, காது கேட்கல ஐயா.
இருக்கட்டம்மா, மனசு ரொம்ப துடிச்சு போச்சுடா.
ஐயா என்னங்க?
என்னுடைய மகளுடைய பிறப்பு எனக்கே தெரியாதப்பா.
ஏய்
வேதியர் சொல்லிதான் எனக்கு தெரியும்.
உண்மைதாங்க.
உன்னுடைய மகள் கழுத்தில் இருக்கிற மரகத மாலை, அது சக்தி கொடுத்த மாலை.
ஏய் மாலை.
தேவ இந்திரனுடைய உத்தரவு இல்லாமல் பாரிஜாத மலரை பறித்து மாலையாக தொடுத்து அம்மனுக்கு சூடியதனால் அந்த அம்மன் மனமகிழ்ந்து அவனுக்கு பரிசாக கொடுத்த மாலை. என் உத்தரவில்லாமல் நீ எப்பொழுது மரகத மாலையை இந்த பாரிஜாத மலரை அம்மனுக்கு சூட்டினாயோ, நீ அடுத்த பிறவிட பூலோகத்திலே ஒரு மானிட பெண்ணின் வயிற்றில மகளாக பிறந்து பல இன்ப துன்பங்களை அனுபவிக்கிற நேரத்திலே என்றாவது ஒரு நாள் அவள் கழுத்திருக்க மாலையை கழட்டினால் அன்றைய உனக்கு மரணம் என்று தேவ இந்திரன் கொடுத்த சாபம் தலைக்கு மேல் காத்திருக்கிறது.
உண்மைதான் ஐயா,
அது வேதியர் சொல்லிதானப்பா எனக்கு தெரியும்.
உண்மைதாங்க
என் மகள் இன்று மாலை கழித்து துணிஞ்சிட்டாப்பா, பதறி போச்சுப்பா, பதறி போச்சு.
ஐயா. ஐயோ சமாளிச்சிட்டீங்க, சந்தோஷம்.
எப்படியோ சமாளிச்சுட்டேன். ஆனா இன்னொரு சந்தோஷம், என் மக கல்யாணத்துல சம்மதப்பட்டுட்டா.
அடடே மாப்பிள்ளை மாப்பிள்ளை, ஏ நான் பாத்துக்கிறேன், புறப்படுங்க.
அழகான மாப்பிள்ளை பாரு, அறிவுள்ளவன், பண்புள்ளவன். சீக்கிரம் ஓடு ஓடு ஓடு, வா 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 வா.
நாட்டும் போல கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்டவன் தான் பாவம்.
ஆ ஆ ஏய் டேய் டேய் டேய். ஆமா, என்ன மார்க்கெட்ல கட்டி வந்து
கடவுளே, நாடு நாடா சுத்திட்டு வர எப்படியா விடு கெஞ்சின்னு இருக்கிறோம். நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணலாம். நடந்து நடந்து உடம்பெல்லாம் வலிக்குது. இப்படியே கொஞ்ச நேரம் படுப்போம் சேர் மாதிரி.
அன்பார்ந்த நாடக கலாச பெருமக்களே, அருகாமையில் இருக்கின்ற டிசி கிராமம் எங்களை போல ஒரு கலை நாடக மன்றத்தை வைத்து சிறப்பாக தமிழகம் எங்கும் வெற்றி நடை போட்ட சங்கரி நாடக மன்ற உரிமையாளர் மாதவன் அவருடைய சம்பந்தி இதே கிராமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் இதோ என்னுடைய கம்பெனி ஆடல் அரசி அன்பு அண்ணன் சேகரன் பாராட்டி ரூபாய் 201 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். அன்பளிப்பு வழங்கிய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய கலதேவி நாடமன் சார்பாக நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் ஏன் பிறந்தேன்?
ஊரு சோத்த தொண்டத்துக்கு போங்க.
நான் மட்டும்தான் ஊர் சோறு தோன்ற, இவர் வானான்னு கடைசிட்டு வந்துடுறாரு. எனக்கு ஒரு மகன் பிறப்பா.
அந்த
திருப்பி பாடுவா. எனக்கு ஒரு மகன் பிறப்பா,
அம்மா புடவை கொடுப்பாங்கோ, அம்மா தவிடு கொடுப்பாங்கோ. அந்த பாட்டு
எனக்கு ஒரு மகன் பிறப்பா.
அந்த பாலே நிக்கிறான் பராள். அவன் பெட்டிக்கார் போலவே இருக்கு.
எனக்கு பிறக்கிற மகன் எப்படி பெட்டிக்கார மாதிரி இருப்பாரு?
நாளைக்கு சொல்றேன்.
நாளைக்கா? பொதுவாக என் மனசு தங்கம்.
கோமணத்தை அவுத்து விட்டா
நானா கோமணம் கட்டுறேன்? நானாடா கோமணம் கட்டுறேன்? ஏய் ஏந்துடா, ஏந்துடா. யாரு நீ?
ஆர்மி இல்லைங்க, வந்தவாசிங்க,
அது தெரியாதா? யாருடா நீ?
அமரபுரி நாட்டு வாட்ச்மேனுங்க.
வாட்ச்மேனா? வாட்ச்மேன்.
எம்ஜிஆர் பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு. நன்றி ஐயா, நன்றி. ஆமா, இப்பதாங்க தெரிஞ்சுக்குது உங்களுக்கு, இப்பதான் தெரிஞ்சுது. சரி இல்லையா, இவ்வளவு ஜனம் உட்காந்துருக்கீங்க, அந்த வீட்டுக்கு போத்தானே நீங்க. ஒரு தவறு செய்தால் அதை திருப்பி செய்தால் இப்ப நாடு நல்லா இருக்குதா? எல்லாம் நடிக்க இந்த பாழும் பணத்துக்காக.
நான் யாரு தெரியுமா?
யார் ஐயா?
மரகதபுரி நாடு.
அந்த நாட்டு மன்னருங்களா, அமைச்சரா, படை தளபதியா, சூர்யாவது இருக்குதுங்களா?
அது நான் இல்ல, அதுவும் நான் இல்ல, படல எதுவும் இல்லப்பா, அதுவும் கிடையாது.
அப்ப நீங்க யாருங்க?
இந்த நாட்டு வேலைக்காரன்.
வாட்ச்மேன் வேலைக்காரன் போட பாடு
ரெண்டு ஒண்ணு தானா? வந்த நோக்கம் இப்ப வீங்க போகுது.
எதிர்கால் வீக்கம் நீ தான் போய்க்குத.
எங்க ஐயா வீட்டுனா வீங்க போட. இப்போ
என்ன ஐயா நீ
அவருக்கு என்ன அவர்ல இல்ல.
மீதி மிச்சம் மீதி காட்டு வாங்க. ஐயா, மரகதபுரி நாடா இது?
ஏ, ஆமா, அதான் வந்த நோக்கம்.
அமரபுரி நாட்டிலிருந்து வருகிறேன். இது என் நாட்டு இளவரசர் முரளி அழகாக பெண் தேடிக்கொண்டு வராய்யா.
அடடே, நானும் அந்த விஷயமா தாங்க அழிஞ்சு கிடக்கிறேன்.
புரியல ஐயா.
எங்க நாட்டு இளவரசி அம்மாக்கு மாப்பிள்ளை தேடின்னு வரேன்.
இளவரசி அம்மா பொண்ணு போட்டா வச்சுக்கிறீங்களா?
அது இல்லாத வருவேனா? இதாங்க பொண்ணு போட்டோம்.
பருப்பா ராஜாவின் பார்வைதான். பொண்ணு நல்லா சரோஜா தேவி மாதிரி இருக்குது.
உண்மைதாங்க, அழகா இருப்பாங்க.
பொண்ணு பேர் என்ன?
மரகத மாலா
மாப்பிள்ளை பேரு மிர்லி.
முரளி இதுல இருக்கு.
மாப்பிள்ளை போட்டா கிடக்குது. வருகின்ற வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம்.
பெண்ணு பார்த்து விட்டாயா?
ஒரு எம்ஜிஆர் பாட்டு பாருங்க.
ஆஹா, அழகான பெண்ணு. இப்படி பெண்ணை என் மகனுக்கு மனமுடித்து வைத்தா உடனே திருமணத்துக்கு ஏற்பாடு.
வருகின்ற வெள்ளிக்கிழமை.
ஐயா ஐயா வணக்கம் வணக்கம்.
ஐயா வாருங்கள் ஐயா, வாருங்கள் ஐயா.
புகைப்படத்தை பார்த்துங்க, மனசு பிடிச்சு போச்சு.
அப்படியா? ஓஹோ, உடைய மகளை புகைப்படத்தை பார்த்தேன். என் மகனுக்கேற்ற மங்கை அவள் தான் என்று முடிவும் செய்து விட்டேன்.
என் மகனை நல்லா பார்க்கிற அவ்வளவுதானே மகனே. மாமா வருங்காலே மாமனார் வந்திருக்கிறாரம்மா, வணக்கம்மா.
அப்படியா மாமா? என்னை வாழ்த்துங்கள் மாமா.
ஆஹா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. என்ன அமைதி, என்ன ஒழுக்கம். சரி, நீ சண்டு ஓய்வு எடுத்துக்கோ, நான் பார்த்துக் கொள்கிறேன். டேய் டேய் டேய், கீழே போடாத, வாடா வாடா வாடா. ஐயா, உடைய மகளை திருமணம் முடிக்க இதுவே நிச்சயம், இதுவே பரி.
ஐயா
அவர் நரம்பு தலை சாய்க்கிறாங்க.
இல்லையா ஐயா,
ஐயோ, கை வேற அதிகங்க அவருக்கு.
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம்.
பாவங்க அவர்.
ஒரு பெரிய இடத்தில் சம்மந்தம் செய்கிறோம் என்று சற்று கை நடுக்கம், வேற எதுவும் கிடையாது ஐயா.
கை தடுக்குத்தானே ஆகத்தையா.
ஆமா ஐயா, உடைய மகளை திருமணம் முடிக்க இதுவே நிச்சயம், இதுவே பரி.
ஐயா பெண் உடதை பொன் எனதை, பெண் உடதை பொன் எனதை, பெண் உடதை பொன் எனதை.
ஆமா ஐயா. எனது ஆமா ஐயா,
என் மகளுக்கு புன்னகை இருக்கிறது, புன்னகையோடு என் மகளை தருகிறேன்
ஆகட்டும் ஐயா.
ஐயா, சாப்பாடு எங்களுது, சாம்பார் உங்களுது.
ஐயா.
திருமணத்துக்கு ஏற்பாடு ஒரு புறப்படுங்க.
ஐயா, மகனுக்கு திருமணம்.
நாளை குறித்து விட்டோம். எதனா பேசுங்க.
என்னுடைய மகனுடைய திருமணத்தில் அவசரப்பட்டு விட்டேன் என்று என் மனசு வருத்தமா இருக்குடா.
சிரிக்காதீங்க ஐயா.
மது போதிலே தாசி விட கதியில் இருக்கின்றான். ஒரு பெண்ணை பார்த்து நிச்சயம் செய்து விட்டோம். அவனை எப்படியடா மணவரைக்கு அழைத்து வருவது?
ஏங்க அப்ப சிரிக்கிறீங்க? தாசி இல்லமே கதி என்று இருக்கக்கூடிய திருமணம் நடத்தி வைத்தார் மகன் மனத்தில்.
ஆமாண்டா, வைக்க வேண்டும், அவனை பார்க்க வேண்டும். ஓடி வா, ஓடி வா.
என்னங்க ராக்கோழி கூவையிலே
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகளா.
தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பத்தி பூவை போல் பார்க்கும் பார்வை
அந்த அங்கங்கள் உந்த சொந்தங்கள், ஆசை எண்ணங்கள் அங்கெல்லாம் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கூட போல ஆடலாம் பாடலாம்.
அப்படியா? சொல்லி தாருங்கள் பள்ளி பாடுங்கள்
மன்னல் லீலைகளா
சொல்லி பாடுங்கள் இன்னும் இன்னுமே மன்னல் லீலைகள்
தங்க பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள்,
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள் அங்கெல்லாம் உங்கள் ஆசை
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கூட போடு ஆடலாம் பாடலாம்.
என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்?
எதுவுமே தெரியாது. கெட்டு போறது காரணம் நீதாடா. ஏய், எதுவுமே பேசக்கூடாது. ஒத்தி ஓடுடா, எத்தி ஓடுடா.
யார் அது?
டேய், என்னத்துக்கு வருங்களப்பா?
கல்யாணம்
யாருக்கு?
இந்நாட்டு இளவரசர்.
மனோ திருமணம் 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 திருமணம்.
ஐயோ மாமா மாமா
நான் போய் ஆசீர்வாதம் வாங்குவேன்.
மாமா எங்களுக்கு திருமணம்.
எத்தனை மெய் வாசம் கை
தத்தி போ அப்பால மேப்பால அப்படி துடிக்கிறிய நம்ம. உனக்கு எப்பயா கொண்டாந்துட்டு பழகுது.
தள்ளி ஒரு இடம் தள்ளி, பயமா இருக்கு.
இருங்க ஒரு மாமனாருங்க.
என் மேல கை வச்சா எனக்கு பயமா இருக்கு.
பயமா கிடையாது, பயமாக்குதா மாமா? மாமா எனக்கு திருமணம், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
என்ன
நான் தான் உங்க வீட்டு மருமகளா? டே டாபரே,
எங்களுக்கு திருமணம் திருமணம் திருமணம்.
டேய் அடைச்சா யார் அவன்?
நான் தான் உங்க வீட்டு மருமக.
ஆமாம்மா, நீ மட்டும் கல்யாணம் பண்ணி எங்க வீட்டு மருமகளா வந்தது வச்சுக்கோ, இனிமே தான் ஆடி நடக்கணும் உள்ள.
குடும்பத்தின் குத்து விளக்கு என் மனைவி.
டேய், இவன் மட்டும் மருமலை வந்து வச்சுக்க, இந்த காரில் இருக்கிற இளைஞர் மொத்தம் யார் இருப்பான். கச்ச கச்சன்னு போட்டு
உள்ள இடம் இருக்காது. மாமனாருக்கு பசி எடுத்தா மாமனாரை பாத்ரூம் உள்ள உட்கார வச்சு நீ தோசையை சுட்டு சுட்டு போடுவ,
பசி இருக்கும், உட்கார வச்சு போடுவேன்,
பாத்ரூம்ல
அவரு புட்டு அதுல தொட்டு தொட்டு சாப்பிடுவாரு.
சாப்பிடுவாரு.
எனக்கு அப்படியே சொட்டு சொட்டு வாயில சொல்லுடா.
ஏய் இங்க வா, இருந்தாலும் என்னோட திருமணம் திருமணம் நடக்கணும்.
ஆமா,
ஆமாவா?
எங்க நடக்கணும் சொல்லு பார்க்கலாம்.
வைக்க போறல.
ஐயோ சொன போடுவோம்.
சரிடா, என்னோட திருமணம் ஏசி மட்டும் நடக்கட்டும்.
போட்டு போட்டு போட்டு
ஆகட்டும்,
என்னோட திருமணத்திற்கு அலங்கார பொருட்கள் என்ன தெரியுமா வேணும்? இங்க பாருடா.
கோயில போட்டு கவனியாத.
ஐயோ நானே பயந்துட்டேன்டா. இருந்தாலும் என்னோட திருமணத்திற்கு ரோஜா, டேரி, சாமந்தி, அப்புறம் ஜாதி மல்லி வாங்கி வைக்கிறியா?
எல்லாம் வாங்கி வைக்கிறேம்மா.
பாய் பாய்.
டாட்டா கல்யாணம்
போயிட்டு சீக்கிரமா வா. அப்பா, எனக்கு மனோவுக்கு திருமணம் என்று உரைத்து விட்டு எந்த நாட்டில் நாங்கள் இருவரும் அனிமன் ஊட்டிக்கு செல்ல வேண்டும்.
மண்டாமா, திருமணம் ஒன்று சொன்னது யாருக்கு தெரியுமா? மரகத நாட்டு இளவரசி மாலாவுக்கும் உனக்கு தான் திருமணம்.
போது நிறுத்துங்கள் அப்பா. மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கும் எனக்கு திருமணமா?
உண்மைதானடா?
வாழ்ந்தால் மனோவோடு, அவளை விட்டு நான் ஒருபோதும் வரமாட்டேன். புறப்படுகின்றேன் மனோ.
அடத்துன்னு போன பையன் எவ்வளவு டென்ஷன் ஆகுது பத்தியா? நம்ம கல்யாணத்துக்கு நாளை குடிச்சிட்டு ஓட்டு அது பையன் தாவா. ஐயோ
என் வார்த்தை கேட்க மாட்டையா?
கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டையா? எப்படி நான் கேட்பேன்?
எப்படா கேப்ப மண் பார்த்து வாயா நீ.
எப்படி
அடி ஐயா, மனசாட்சி இருந்தா அடி ஐயா. எடுத்து கட்டி வைக்கல உள்ள.
செத்த மாட்டான், செத்த பாக மாட்டேங்கிற கதை.
யாரடி கள்ளி நீ?
தாய் முரளி, மாலா கழுத்துல தாலி கட்டவில்லை என்றால் உடைய தந்தையை உயிரோடு பார்க்கவே முடியாது.
என்னப்பா சொல்கிறீ?
ஆமாண்டா, எப்போது என் வார்த்தையை கேட்க மறுத்தாயோ நான் ஏன்டா உயிரோடு வாழணும்? ஏன் வாழணும்? நான் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானடா. இந்த உலகமே என் மகன் முரளி என்று வாழ்ந்தேனே, அப்படிப்பட்ட பிள்ளை என் வார்த்தை கேட்காத போது நான் ஏன் வாழணும்?
ஐயா ஐயோ சபா
நான் ஏன் வாழணும்? என்ன கத்து? இங்கே மாலா கழுத்த தாலி கட்டவில்லை என்றால் இப்போது என்
ஐயா ஆ ஐயா ஐயா வேணாங்க.
அப்பா வேண்டாம் அப்பா. அப்பா
அதான அவனா சாவா, நம்மள சாவ.
அப்பா, முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியப்பா. நீங்கள் தான் அயல்நாடு சென்று வாடா மகனே என்று அனுப்பி வைத்தீர். என்னை வளர்த்தீரப்பா. இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்டு நாட்டுக்கு வருகின்றேன். ஆனால் ஒன்று,
ஆனால் என்றால் அநேக அர்த்தம் இருக்கின்றது.
நாட்டுக்கு வருவேன், மனமேடையில் அமர அந்த பெண்ணின் கழுத்தில் மாலையிட்டு தாலி கட்டுவேன். அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன். தாலி கட்டி அடுத்தோடையே வந்து விடுவேன் மனம்.
அடுத்தபடியே
டேய் டேய் முரளி, டேய் இந்த பையா, டேய் இந்த பையா, டேய் ஐயா, டேய்.
இந்த அமரபுரி நாட்டை எத்தனையோ சட்ட திட்டம் நான் போட்டிருக்கேன்டா. என் மகன் எனக்கு சத்தம் போடுறான்டா. மணவரைக்கு வருவானா? மணமேல வருவானா? அந்த மாலா கழுத்துல தாலி கட்டுவானா? முகத்தை கூட பார்க்க மாட்டானா?
கவலைப்படாதீங்க ஐயா,
அடுத்ததோடைய மனோ என்று செஞ்சுட்டானடா.
உன் பையன் தாலி கட்டட்டும், மீதி வேலையை நம்ம பார்த்துக்கலாம்.
கட்டட்டா என்ன பாத்துறியா?
பையன் சேர்ந்து வாழறதுக்கு வழி செய்யலாம்.
நீ வந்து ஏற்பாடு.
வெற்றி.